குழந்தைகளை பார்த்தா நாலு பேர் நல்ல பார்வையும் பார்ப்பாங்க, அதே மாதிரி நாலு பேர் வேற மாதிரியான பார்வையும் பார்ப்பாங்க. அந்த வேற மாதிரியான பார்வையில சில சமயங்கள்ல அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு அட்டாக் பண்ணிடலாம், ஏதாவது ஒரு விதமான ஒரு சூழல் நெருக்கடிக்கு கொண்டு வந்து அந்த பிள்ளைகளை நிப்பாட்டி விடலாம். எனவே தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளுக்கு பிரத்யேகமாக ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்திலே காவல் தேடுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குழந்தைகள் உள்ளபடியே நம்ம எல்லாருக்குமே மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியவங்க. எவ்வளவுதான் வெளியில பிரச்சனை, வெளியில மன அழுத்தம் சார்ந்த விஷயங்கள், பல்வேறு விதமான அலுவல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு டயர்டாக வீட்டுக்கு வந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய மழலைகள், அந்த குழந்தைங்க அவங்க தரக்கூடிய சந்தோஷம், அவங்க தரக்கூடிய நிம்மதி, அவங்க தரக்கூடிய ஆறுதல், அதற்கு ஈடு இணையே கிடையாது இல்லையா? குழந்தைகள் உள்ளபடியே மகிழ்வி மகிழ்விக்கக்கூடியவர்கள் நம்ம எல்லாத்தையும். ரசூலுல்லாவே அவர்களிடத்துல விளையாண்டுருக்காங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அவர்களிடத்துல விளையாண்டுருக்கிறார்கள், அவர்களோடு நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்மள பல பேர் குழந்தைகள் பக்கம் போகிறதுக்கே பயப்படுறோம், யோசிக்கிறோம் இல்லையா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மடிக்கு வந்த குழந்தைகள் ஏராளம் பேர் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில தூக்கி வச்சு கொஞ்சியதாக ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுடைய வரலாற்றிலே வருகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முத்தம் கொடுத்தார்கள், கட்டி அணைத்து கொண்டார்கள், அவங்களோட அப்படி விளையாண்டாங்க. சஜிதாவில் இருக்கும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதுகுக்கு மேலே ஹசன் ஹுசைன் ஏறி உட்கார்ந்தார்கள், விளையாண்டார்கள். அந் அதனால அந்த சஜிதாவினுடைய நேரத்தையே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் லென்த்தா நீட்டிக்கிட்டாங்க. சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் இவ்வளோ நேரம் இன்னைக்கு சஜிதா நீங்க இருந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய பிள்ளைகள் இரண்டு பேரும் சஜிதாவில் நான் இருக்கும் பொழுது மேலே ஏறி உட்கார்ந்து விளையாண்டாங்க. அந்த பிள்ளைங்க விளையாடிட்டு அதுவா கீழே இறங்கி போகட்டும் என்பது வரை நான் தாமதித்தேன், நீளப்படுத்தினேன். அவங்கள வேகமாக இறக்கி விட்டுட்டு அந்த சஜிதாவை நான் அந்த அந்த தொழுகையும் அடுத்து நான் ஃபாலோ பண்ணுறதுக்கு எனக்கு மனசு வரல, அவங்க பாட்டு கொஞ்ச நேரம் விளையாடட்டுமே என்று நான் விட்டுவிட்டேன் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அளவுக்கு குழந்தைகள் நமக்கு உள்ளபடியே நம்முடைய வாழ்வோடு, நம்முடைய நிம்மதியோடு, சந்தோஷத்தோடு பின்னி பிணைந்தவர்கள். அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்றென்றால் உள்ளபடியே நமக்கு மனசெல்லாம் பொறுக்காது இல்லையா? நம்ம பிள்ளைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்றென்றால் அது காய்ச்சலாகட்டும், சாதாரண தலைவலியாகட்டும், அல்லது வாந்தியாகட்டும், அல்லது பேதியாகட்டும், ஏதோ ஒன்று, அது நம்முடைய உள்ளமெல்லாம் பதறி போகிறது. அதற்காக வேண்டி ரொம்ப மெனக்கெட்டு மருத்துவம் செய்வதற்கு ஓடோடி போகிறோம் இல்லையா? அந்த பிள்ளைகளுக்கு முடிந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்விடத்திலே காவல் தேடி நோய்கள், கண்பாடுகள், இன்ன பிற தீய எண்ணங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இதிலிருந்தெல்லாம் வந்து நாம் விடுவி விடுவிக்கப்படுவதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். காரணம் என்னன்னா, குழந்தைகளை பார்த்தா நாலு பேர் நல்ல பார்வையும் பார்ப்பாங்க, அதே மாதிரி நாலு பேர் வேற மாதிரியான பார்வையும் பார்ப்பாங்க. அந்த வேற மாதிரியான பார்வையில சில சமயங்கள்ல அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு அட்டாக் பண்ணிடலாம், ஏதாவது ஒரு விதமான ஒரு சூழல் நெருக்கடிக்கு கொண்டு வந்து அந்த பிள்ளைகளை நிப்பாட்டி விடலாம். எனவே தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளுக்கு பிரத்யேகமாக ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்திலே காவல் தேடுவார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததாக ஹதீதுகளிலே அறிவிப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த துவாவை நாமும் மனப்பாடம் செய்து நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு, குழந்தைகளுக்கு நாம் அதை கொண்டு ஓதி பார்த்துள்ளோமையானால் நிச்சயமாக பெரும் பெரும் ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். சின்ன சின்ன சளி, இருமல், ஜலதோஷம் இதெல்லாம் வர்றது சகஜம். ஆனா கண்ணின் மூலமாக ஏற்படக்கூடிய தீய எண்ணங்களின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்பு பிள்ளைகளுக்கு அண்டாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் இந்த துவாவை ஓத வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு தன்னுடைய பேர பிள்ளைகள் ஹசன், ஹுசைன் ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் இரண்டு பேருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கீழே சொல்லித்தரக்கூடிய இந்த துவாவை ஓதுவார்கள். மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, கான யுஅவ்விது அபாகுமா, உங்களுடைய தகப்பனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் பெற்ற பிள்ளை இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக்கிற்கும் இந்த துவாவை ஓதித்தான் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே காவல் தேடினார்கள் என்று சொல்லுவாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் இது யாரு சொல்லி தந்த துவான்னு சொல்றாங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி தந்த துவா. இப்ராஹிம் நபி தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய பிள்ளை இஸ்மாயிலுக்கும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது இந்த துவாவை ஓதி தான் அவங்களுக்கு வந்து அல்லாட்ட காவல் தேடுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதே ஓதி பெருமானார் தன்னுடைய பேரப்பிள்ளை ஹசனுக்கும் ஹுசைன் ரதியுல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கும் ஓதி பார்த்ததாக ஹதீஸிலே வந்திருக்கிறது. எனவே இதை நாம் மனப்பாடம் செய்து நம்முடைய வீட்டிலே வளரக்கூடிய பிள்ளைகள், சிறுவர்களுக்கு ஓதி பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தூங்கச் செல்வதற்கு முன்னால் நம்முடைய பிள்ளைகளுக்கு இதை ஓதி ஒரு மூன்று தடவை நம்முடைய பிள்ளைகளின் தலையிலே ஊதிக்கொள்வோமையானால் அன்னைக்கு ஏற்பட்ட தீய பார்வைகளிலிருந்து அல்லது தீய எண்ணங்களிலிருந்து அல்லது வேறு விதமான விஷயங்கள் அவர்களை பாதிக்காமல் இருப்பதற்கு இந்த துவா நிச்சயம் உதவி செய்யும் நம்பிக்கையோடு ஓதினால். என்ன துவா அது? ஸ்கிரீனில் கொடுக்கிறோம், தமிழிலும் தருகிறோம், அதே போன்று டிஸ்கிரிப்ஷனில் தருகிறோம். அவசியமாக பார்த்து ஓதி வாருங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானி வஹாம்மா வ மின் குல்லி ஐனில் லாம்மா. இதுதான் அந்த துவா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிருக்காங்க. ஷைத்தானுடைய எல்லா விதமான தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தருகிறேன், எடுத்தறியப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து. அதே போன்று கண்ணால் ஏற்படக்கூடிய தீங்கு, பார்வைகளால் தீய எண்ணங்களால் அதன் வெளிப்பாடாய் வரக்கூடிய பார்வையிலிருந்து ஏற்படக்கூடிய தீங்கு அனைத்திலிருந்தும் அல்லாஹ்வே உன்னிடத்தில் நான் இந்த மகத்துவமான கலிமாக்களை கொண்டு, அல்லாஹ்வே அல்லாஹ் என்ற உன்னுடைய திருநாமங்களை கொண்டு நான் உன்னிடத்திலே காவல் தேடுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த துவாவை நாமும் சொல்லுவோம். நம்முடைய வீட்டிலே வளரக்கூடிய, வளர்ந்து கொண்டிருக்கிற குழந்தைகளாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஓதிக்கொள்வோம். வல்ல அல்லாஹ் அனைத்து விதமான தீங்கிலிருந்தும் முசீபத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய வீட்டிலே வளரக்கூடிய பிள்ளைகளையும் சிறார்களையும் காத்து ரட்சிப்பானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.